ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம். நமது குலத்தினை காக்கின்ற தெய்வம்தான் நம்ம குலதெய்வம். குலதெய்வம் ரொம்ப வலிமையானதும் கூட. குலதெய்வம் தான் நமக்கு எளிதில் அருளினையும் தரும், மற்ற தெய்வ வழிபாடுகளோட பலன்களையும் நமக்கு பெற்று தரும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகத்தான் காணப்படும். ஆனால் நம்ம சிறு தெய்வம்னு ரொம்பவே அலட்சியப்படுத்தக்கூடாது. அதோட சக்தி அளவிட முடியாதது. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஒருத்தங்க தன்னோட இஷ்ட தெய்வத்தையோ அல்லது மற்ற பிற தெய்வங்களையோ தங்களோட விருப்பப்படி வணங்கலாம் அல்லது வணங்காமலையும் இருக்கலாம். ஆனால் குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த தெய்வம் இருக்கிற இடத்துக்கு சென்று வழிபட்டு வர வேண்டியது ரொம்பவே முக்கியமானது. ஆனால் இங்கே பலருக்கும் தங்களோட குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறதே துரதிர்ஷ்டமானது. ஒரு சில குடும்பங்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால சொந்த ஊரை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு சென்று வாழ்க்கையை தேடியிருப்பாங்க. அதனால் ரெண்டு அல்லது மூணு தலைமுறைகளாக குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருந்ததுனாலையும் அதை பற்றி பிள்ளைங்களுக்கும் தெரியப்படுத்தாத காரணத்தினாலையும் பிற்கால சந்ததியினர் தங்களோட குலதெய்வத்தையும் மறந்துருப்பாங்க அல்லது குலதெய்வம் தெரியாமலேயே இருப்பாங்க. அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்பொழுது தான் குலதெய்வத்தை வழிபடணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது முடியாமல் போயிடும். இப்படி குலதெய்வம் தெரியாமலேயே நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே எப்படியாவது தங்களோட குலதெய்வத்தை கண்டறிய வேண்டியது ரொம்பவே அவசியம். அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் எல்லாருமே குலதெய்வமாக தமிழ் பெரும் கடவுளான முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் நன்மையை தரும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான முருகப்பெருமானின் தலங்கள் எல்லாமே குன்றின் மேலே தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் கடற்கரையோரம் அமைந்த திருத்தலமாக வேறுபட்டு நிற்பது தான் திருச்செந்தூர் திருத்தலம். சூரபத்மனை வதம் செய்து வெற்றி வீரனாக வீற்றிருக்கும் செந்தில் ஆண்டவரை குலதெய்வம் தெரியாதவர்கள் தங்களோட குலதெய்வமாக நினச்சிக்கிட்டு வழிபட்டு வரலாம். இதன் மூலம் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சம்ஹார ஸ்தலமாகவும் விளங்குறதால தீய சக்தியை மட்டும் இல்லாமல் மனுஷங்களோட மனசில் இருக்கிற அளவுக்கு மீறிய ஆசை, கோபம், காமம் இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த திருத்தலமாகவும் இருக்குது. இது போன்ற சூழலில் இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு வருஷத்துக்கு ஒரு முறை சென்று வருவது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் குலதெய்வமாகவும் ஏற்றுக்கொள்ளலாம். திருச்செந்தூர் குருவுக்கும் செவ்வாய்க்கும் உரிய ஸ்தலமாகவும் விளங்குது. இயல்பிலேயே உங்களுக்கு எந்த தெய்வத்தோட மேலே ஈடுபாடு இருக்குன்னு பாருங்கள். பரம்பரையாக அல்லது ஜென்ம ஜென்மமாக உங்கள் உணர்ச்சியிலேயே ஊன்றிருக்கும் விஷயந்தான் அது. அது சிவனோ பெருமாளோ அம்மனோ முருகனோ கருப்பசாமியோ அல்லது முனியசாமியோ எதுவாக இருந்தாலும் குலதெய்வமாக நீங்கள் வணங்கலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் அண்ணாமலையாரை குலதெய்வமாக கூட கும்பிட ஆரம்பிக்கலாம். சதுரகிரி அருகில் இருப்பவர்கள் மகாலிங்கத்தை குலதெய்வமாக வழிபடலாம்.